நித்திரவிளை அருகே மனைவியை வெட்டிக் கொன்ற வழக்கில் கொத்தனாருக்கு ஆயுள் தண்டனை. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள சரல்முக்கு பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ், வயது 41, கொத்தனார். இவருக்கும் மாம்பழஞ்சி பகுதியைச் சேர்ந்த சவுமியா, வயது 31 என்பவருக்கும் கடந்த 2013ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. அப்போது வரதட்சணையாக 25 பவுன் நகையும் ரூபாய் 1 லட்சம் ரொக்கமாகவும் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களும் மாப்பிள்ளை வீட்டாருக்கு பெண் வீட்டார் வழங்கினர். இந்நிலையில் ஒரு வருடம் கழித்து சவுமியாவுக்கு பெண் குழந்தை பிறந்தது. இந்த நிலையில் கூடுதலாக வரதட்சணை கேட்டு ராஜேஷ் சவுமியாவை தாக்கி கொடுமைப்படுத்தியுள்ளார். இந்த சித்திரவதையை தாங்க முடியாததால் ஒரு கட்டத்தில் சவுமியா கணவரின் வீட்டை விட்டு வெளியேறி குழந்தையுடன் தாய் வீட்டுக்கு சென்றார். இந்த நிலையில் கடந்த 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி அன்று மனைவியின் வீட்டுக்கு ராஜேஷ் கோபத்துடன் சென்றுள்ளார். அங்கு தனிமையில் இருந்த சவுமியாவிடம் மீண்டும் வரதட்சணை கேட்டு தகராறில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் அவர் திடீரென அரிவாளை எடுத்து சவுமியாவை சரமாரியாக வெட்டினார். இதில் இரத்த வெள்ளத்தில் சவுமியா அதே இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்தார். இந்த கொலை சம்பந்தமாக சவுமியாவின் பெற்றோர் கொடுத்த புகாரின் பேரில் நித்திரவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து ராஜேஷை கைது செய்தனர். மேலும் இது தொடர்பான வழக்கு குழித்துறை மகிளா கோர்ட்டில் நடந்து வந்தது. இந்த வழக்கின் விசாரணை முடிவடைந்த நிலையில் நேற்று தீர்ப்பு கூறப்பட்டது. தீர்ப்பில் மனைவியை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதற்கு 2 வருட சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 1000 அபராதமும், மனைவியை கொன்றதற்கு ஆயுள் தண்டனை மற்றும் ரூபாய் 1000 அபராதமும் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார்.